அனைவருக்கும் MyTemple Yatraவின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி ஒரு நாள் கொண்டாட்டம் இல்லை என்று உங்களுக்கு தெரியுமா? அது மூன்று நாட்களில் விரியும் ஒரு புனித பயணம். ஒவ்வொரு நாளுக்கும் தனித்தனியான ஒரு புராணம், ஒரு அர்த்தம் உண்டு. நம்மை தூய்மையாக்கி தீமையை அழித்து இறைவனோடு இணைக்கும் தத்துவங்களை புரிந்து கொள்வோம் வாருங்கள். முதல் நாள் கங்கா பூஜை அல்லது யமதீபம். இந்த நாளில் கங்காதேவி பூலோகத்திற்கு பகீரதனின் பிரயத்தனத்தால் இறங்கி வந்து அவனது முன்னோர்களின் பாவங்களை நீக்கி முக்தி அருளினார். மக்கள் விடியற்காலையில் எழுந்து எண்ணெய் குளித்து தெற்கை நோக்கி ஒரு சிறிய விளக்கை ஏற்றி யம தர்ம ராஜாவிடம் நீண்ட ஆயுளையும் அகால மரணத்திலிருந்து பாதுகாப்பையும் வேண்டுகிறார்கள். சில மரபுகளில் இதே நாள் தன்வந்தரி ஜெயந்தி. பாற்கடல் கடைந்தபோது அமிர்த கலசத்தை எடுத்துக்கொண்டு இன்றுதான் தன்வந்தரி பகவான் வெளிப்பட்டார். ஆகையால் ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், பாவங்கள் நீங்கவும் பிரார்த்திக்கிறோம். இந்த நாளில் ஏற்றப்படும் முதல் தீபம் ஆன்மீக ஒளியின் விழிப்பை குறிக்கிறது. தீபாவளியின் புனித பயணத்திற்காக உடலும் உள்ளமும் தயாராகும் தருணம் அது. இரண்டாவது நாள் நரக சதுர்த்தசி. தீபாவளியின் மிக முக்கியமான நாள். அசுரராஜன் நரகாசுரன் அழிக்கப்பட்ட தினம். அவன் ஆயிரக்கணக்கானவர்களை சிறையில் அடைத்து உலகத்தை இருளில் ஆழ்த்தினான். கிருஷ்ண பகவான் கருடன் மீது ஏறி சத்யபாமையுடன் யுத்தத்திற்குச் சென்றார். நரகாசுரனின் பிராஜ்யோதரபுரம் என்னும் கோட்டை மாயை, அக்னி, இருள் ஆகிய பல அடுக்குகளால் சூழப்பட்டிருந்தது. அதை தேவர்களால் கூட உடைக்க முடியவில்லை. சுதர்சன சக்கரத்தை ஏவி கிருஷ்ணர் நரகன் கோட்டையை அழித்தார். ஒவ்வொரு பாதுகாப்பு அரணும் வெடித்தபோது அது இடியும் மின்னலும் போல ஒலித்தது. பூமி அதிர்ந்தது, நெருப்பு மேலெழுந்தது. இருள் தெய்வீக ஒளியால் அழிக்கப்பட்டது. அந்த தெய்வீக தருணத்தின் நினைவாகவே இன்று நாம் பட்டாசுகள் வெடித்துக் கொண்டாடுகிறோம். நரகாசுரன் இறக்கும் முன் தன் மரணம் துயரமாக அல்ல, மகிழ்ச்சியுடனும் ஒளியுடனும் கொண்டாடப்பட வேண்டும் என்று ஒரு வரத்தை கேட்டான். அதிலிருந்த நரக சதுர்த்தசி என்பது இருளிலிருந்து விடுதலை பெறும் தினமாக மாறியது. இன்றும் காலையிலேயே எண்ணெய் குளியல், விளக்குகள் மற்றும் மகிழ்ச்சியான பட்டாசு ஒலி இவற்றுடன் கொண்டாடுகிறோம். அறிவின் ஒளி அறியாமையின் மிக வலிமையான கோட்டையையும் அழிக்க முடியும் என்ற உண்மையை உணர்கிறோம். மூன்றாவது நாள் அமாவாசை அன்று கேதார கௌரி விரதம். இந்த நாளில் பார்வதி தேவி கௌரி எனும் வடிவில் கடுமையான தவம் செய்து பரமசிவனுடன் முழுமையாக இணையும் பாக்கியத்தை பெற்றாள். அன்னையின் உறுதியான பக்தியால் மகிழ்ந்த சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரர் வடிவாக சிவமும் சக்தியும் ஒரே தெய்வீக உடலாக இணைந்த நிலையை அருளினார். இது மனிதன், தெய்வம், ஆற்றல், அறிவு ஆகியவற்றின் சங்கம தத்துவம். இவ்வாறு தீபாவளியின் மூன்று நாட்களும் ஒரு நித்திய கதையைச் சொல்கின்றன. கங்கையின் வரவு புனிதத்தை கொடுக்கட்டும். கிருஷ்ணரின் வீரியம் விடுதலையை அருளட்டும். பார்வதியின் பக்தி இறையருளை வழங்கட்டும்.
அனைவருக்கும் my temple யாத்ராவின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.